எதுக்கு அவன் இங்க கூட்டிட்டு வர சொன்னீங்க என்னையும் எங்க அப்பாவையும் நடு ரோட்ல நடக்க விட்டவன சும்மா விட்டு வைக்க கூடாது வர பௌர்ணமி கூட தான் போய் சேர்ந்துருவான் நீலகண்ட சாஸ்திரி சொல்லி இருக்காருல்ல அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க அங்கிள் வர பௌர்ணமி வரைக்கும் வெயிட் பண்றது என்னால முடியாது நம்ம என்ன செய்யப் போறோம்னு முன்னாடி அவனுக்கு தெரியறதுனால தானே ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி அவன் தப்பிக்கிறான் இந்த தடவை அவனுக்கு தெரியாமலே அவனோட கதையை நான் முடிக்கிறேன் நீங்க பயப்படாதீங்க நம்ம கையில கரப்படியா என்ன செய்ய போறீங்க அவனை நீங்க ஏதாவது சொல்லி இங்க இருக்கிற ஜெயிண்ட் வீல்ல ஏழாவது நம்பர்ல உக்கார வைப்பா அப்படி செஞ்சா ஜெயின்ட் வீல் ஆப்ரேட்டருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன் ஏழாம் நம்பர் சீட்ல ஒரு ஒயிட் ரோடு இருக்கு அந்த ஆப்ரேட்டரை அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் ஜெயிண்ட் வீலோட ஸ்பீடு ஏறின உடனே அந்த சீட்டு மட்டும் உடஞ்சி கீழவும் அந்த நிமிஷமே அவ உயிர் மேலே போகலாம் நம்ம எல்லாரும் ஜெயின்ட் வீல்லில் போகலாமா சம திரில்லிக்காக இருக்கிறது வேறு இருந்து பார்த்தா ஒத்து சிட்டியே தெரியும் போலாமா வாங்க போலாம் டெ போகாத நான் இப்படி போகாத நாயே சரி போ ஆனா ஏழாம் நம்பர் சீட்ல மட்டும் உட்காராத அது ஏன் சீட் நான் அங்கதான் உட்காருவேன் ரம்யா சீக்கிரம் வா அம்மா இத புடிச்சுக்கோங்க நானும் ஜெயின் வீட்ல போக போறேன் அர்ஜுன் சீக்கிரம் நீங்க சொன்ன மாதிரி அவளை ஏழாம் நம்பர் சீட்ல உட்கார வச்சுட்டு வெரி குட் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ யமலோகத்துக்கு போயிட்டு

வந்து பையனோட லேண்ட் ஆயிட்டேன் ஐ லைக் யூ கட்ஸ் லைக் யூ சமீ லட்டு இன்னொரு தடவை உன்னை எங்கயாவது பார்த்த கொண்டுடுவேன் இவர் படிச்சு தான் நாடு போகுது இன்னைக்கு பேப்பர் ஜாதகம் மட்டும்தான் இல்ல கைரகையும் கைரகத்திய சொல்லிடுவா என் தலையெழுத்து எப்படி பார்த்து சொல்லுங்க இன்னையில இருந்து சரியா அஞ்சு வருஷம் ஆனதும் திருநோய் மாதிரி சுத்துவடா

ஏண்டி இங்கதான் இருக்கியா உள்ள என்னடி அந்த திருட்டு பைய பிப்டி பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி பிளஸ் வச்சுக்கோன்னு என்னடி லுக்கே என்ன லுக்கே நீ அந்த அர்ஜுனோட சந்திரமுகி சினிமாவுக்கு போறியா இல்லையா ஒண்ணு இல்ல சொல்லும்

முன்னாடி இருந்ததுனால தான் சில முதவிக்கு சொல்லுது கண்முடித்தனமா நம்ம ஆரம்பிச்சுட்டேன் இனி நீ சினிமாக்கு போனேன்னு எவ்வளவு சொன்னாலும் சரி பீச்சுக்கு போனேன்னு எவ்வளவு சொன்னாலும் சரி நான் நம்ம பண்றேன் வணக்கம் கோவில் கதவு மூடின நாள்ல இருந்து இந்த ஊருக்கு நேரம் சரியில்ல மழையே வரல விவசாயமும் நின்னு போச்சு பாதி பேர் இந்த ஊரை விட்டே போயிட்டாங்கயா வருஷ வருஷம் நாங்களும் சோழிய போட்டு பாத்துட்டு தான் இருக்கோம் ஆனா இந்த கோயில் கதவு திறந்த பாடில்ல இந்த வருஷம் உங்க கையால சோழிய ஊருங்க பலன் கிடைக்கதான் ஒரு மனுஷனுக்கு மட்டும் இல்ல தெய்வத்துக்கும் இருக்கு கோயில் கதவுகளை திறக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு நாளைய மறுநாள் பௌர்ணமி சாயந்தரத்துக்குள்ள இந்த கோயிலோட கதவுகள் தன்னால திறந்துடும் கோயில் கதவை யார் திறப்பாங்கயா எந்த பையனால இந்த கோவில் கதவு மூடப்பட்டுச்சோ அந்த பையனாலேயே இந்த கோவில் கதவை தெய்வம் திறக்க ஆனா இந்த சோழி ஒரே இடத்துல நிக்காம ஒரே அடியா பெறாம அங்கேயும் எங்கேயும் சுத்துறத பார்த்தா இந்த கோயிலை திறக்க போறவனோட உயிர் பெரிய ஆபத்துல சிக்க போகுதுன்னு தெரியும் பொண்டாட்டி புருஷன் காலில் விழுந்து கும்பிடுறது எனக்கு பிடிக்காது படிச்சவன் நீ உனக்கு தெரியாது எது கழுற எனக்கு முரட்டுத்தனமா இருக்கிற சத்தியா பிடிக்கும் இப்படி அழுதா பிடிக்காது பயமா இருக்கு அர்ஜுன் வரப்போற பௌர்ணமி அன்னைக்கு வரைக்கும் தான் நீங்க உயிரோட இருப்பீங்கன்னு அந்த நீலகண்ட சாஸ்திரி சொன்னதை நினைச்சாலே எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது உனக்கு சொன்னது ஒரு சாதாரண மனுஷன் ஆனா நம்மள சேர்த்து வச்சது கடவுள் என் சாமி என் கூட இருக்கிற வரைக்கும் எந்த சாஸ்திரமா இருந்தாலும் சம்பிரதாயமா இருந்தாலும் அது என்ன ஒண்ணு பண்ணாது நீ போட்டோ முன்னாடியோ விக்கிரகம் முன்னாடியோ உனக்கு வேணுங்கிறத கேட்டுவாங்க ஆனா எனக்கு ஏதாவது வேணும்னா நான் சாமி கிட்ட டைரக்டாவே கேட்டு வாங்க நீ என்ன பேசிட்டு இருக்க அர்ஜுன் உண்மையதா சத்யா சாமிய நான் என் கண்ணால பாத்திருக்கேன் நம்ப மாட்டேங்க யாரும் நம்ப மாட்டேங்க முதல் தடவை அவரை பார்த்தப்போ நானே அவரை நம்பல ஆனா எனக்கு தெரியாததை செய்ய முடியாததை என் பக்கத்துலயே இருந்தே என்ன செய்ய வச்சு நம்ப வச்சாரே சாவி என்ன நெருங்கி வந்துட்டு இருக்கு நீ பயந்துட்டு இருக்க ஆனா என் சாமி என் கூட இருக்கிற வரைக்கும் சாவே என்கிட்ட வர்றதுக்கு பயப்படும் அஜு உடக்குள்ள ஏதோ பவர் இருக்குங்கிறது எனக்கு புரியுது ஆனா அதை தெய்வம் கொடுத்ததுங்கிற அதான் என்னால நம்ப முடியும் நம்ப வச்சு காட்டுறேன் எனக்கு எந்த கெட்டதும் நடக்காதுன்னு அவர் வாயால சொல்ல நண்பா

உங்களுக்கா என்ன விளையாடுறீங்களா சாமி பல வருஷங்களா மூடப்பட்டிருக்க ஒரு கோவிலோட கதவு நீ உன் கையால திறக்க கோவில் கதவ நான் திறக்கணுமா என்ன விளையாடுறீங்களா உங்களால திறக்க முடியாதா நீ பிறந்ததுனால மூடப்பட்ட கோவில் அது நான் கோயில்ல பிறந்த ம் மூடப்பட்ட அந்த அந்த கோவிலோட உன் உன் திறக்கணும்னு தான் தான் நாள் காத்துக்கிட்டு நண்பா போ போய் கோவில என்னை பத்தி நான் உன்கிட்ட கேட்க வந்த ஆனா நீ இப்ப எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்க சாமி நான் எப்படி கேட்கறது நீ கேட்க போற கேள்விகளுக்கு நீ திறக்க போற கோவிலே பதில் சொல்லும் அப்ப நான் உடனே போய் கதவை நெல்லு நண்பா போறதுக்கு முன்னாடி வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போ தெய்வம் உன்கிட்ட உதவி கேட்கல உன்னோட உயிரை கேக்குது நீ அந்த கோயில் கதவை தொட்டேன்னா கண்டிப்பா செத்துருவ கோயில் கதவு தொட்ட உடனே என் உயிர் போயிடும்னா சாமி எதுக்கு அந்த கோயில் கதவை என்ன திறக்க சொல்லணும் அர்ஜுன் நீ சந்திச்சுட்டு வந்தது தெய்வால ஏதோ ஒரு துஷ்ட சக்தி என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்லு ஆனா என் சாமிய பத்தி சொன்னா சும்மா இருக்க மாட்டேன் நீ என்ன வேணாலும் சொல்லு நீ சந்திச்சது துஷ்ட சக்தி துஷ்ட சக்தி அஜோன் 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 சத்தியா சொல்றது நிஜந்தா அர்ஜுன் அந்த கோவிலோட கதவை திறக்கிறதுக்காக ஒருத்தன் முயற்சி பண்ணி எங்க கண்ணு முன்னாடியே சுக்குண்ணூரா போயிட்டான் அர்ஜுன் நீ அந்த ஊருக்கு போனா அந்த கோவில் கதவை திறக்கிறதுக்கு ஊர்க்காரங்களே ஒத்துக்க மாட்டாங்க யார் தடுத்தாலும் யார் எதிர்த்தாலும் இன்னைக்கு நான் அந்த கோவில் கதவை திறக்க தான் போறேன் நீ அந்த கோவில் கதவை திறக்கிற முடிவை மாத்திக்க முடியலனா பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறம் தோற கோவில் கதவை இன்னைக்கு திறக்கணும்னு என் சாமி சொல்லியிருக்காரு வேண்டா அர்ஜுன் ஒரு நாள் கழிச்சு தரேன் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க இதை நான் உங்ககிட்ட சொன்னது உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கறதுக்காக இல்லை யாசாமி சொன்னதனால சொல்லிட்டு போக தான் அர்ஜுன் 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 அர்ஜுனா அக்கா சொல்றாங்க அம்மா சொல்றாங்க அப்பா சொல்றாங்க நான் சொல்றேன் நீ எங்க போக அர்ஜுன் எனக்கு ஒன்னு ஆகாது சத்யா சத்தியா கேட்கற சத்யா சத்தியா கேனா சத்தியா ஒதுக்கிட்டு நீங்க எல்லாரும் ஒன்னாயிட்டீங்களா இப்ப என்ன பண்ற பார்